விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய USS Harry ட்ரூமர் என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பல் மீது அமெரிக்காவினுடைய தாக்குதலை தொடர்ந்து ஹவுதிகள் மிகப்பெரிய அமெரிக்காவின் USS Harry ட்ரூமர் என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலில் செங்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் மீது 18 ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடாத்தியிருப்பதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். செங்கடல் செந்தீம்பிழம்பான கதைதான் இது. அதாவது நேற்றைய தினம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சரியாக அதிகாலை வேளையிலே அமெரிக்காவினுடைய விமானப்படையினர் யேமனினுடைய சனா பகுதியை இலக்கு வைத்து ஹவுதிகளினுடைய மிகப்பெரிய கேந்திர நிலையங்கள் இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடாத்தியிருந்தார்கள். அந்த மிகப்பெரிய இலக்குகள் என்று வருகின்ற போது கிட்டத்தட்ட 31 நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், 101க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இந்த தாக்குதலை அமெரிக்கா நடாத்தியதனை தொடர்ந்து இதற்கு பழி தீர்க்கும் வகையில் ஹவுதிகள் இன்றைய தினம் 24 மணி நேரங்களுக்குள் பதில் தாக்குதலை நடாத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்காக ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் வழங்கியிருக்கக்கூடிய காணொலி அறிவிப்பில் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹவுதிகளினுடைய விமான பிரிவு நடாத்திய தாக்குதலிலே 18 ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஆளில்லா விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு அறை அறிவித்திருக்கிறது, ஒரு மணித்தியாலத்திற்கு முன்பதாக ஹவுதிகளினுடைய சில ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்று. ஆனால் கண்டிப்பாக ஹவுதிகளினுடைய ஏவுகணைகளில் பல அந்த கப்பலின் அருகில் வெடித்திருப்பமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதற்கும் மிக முக்கியமாக கப்பலுக்கு எவ்விதமான பாரிய சேதங்களும் இல்லை என்றுதான் அமெரிக்க தரப்பு தெரிவிக்கிறது. இதேவேளை கப்பலிலே விமானம் தாங்கி கப்பலிலே இருந்த விமானங்களுக்கு ஏதும் அசம்பாவிதங்கள் இடம்பெற்றனவா இல்லை என்பது தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் அமெரிக்க தரப்பில் எவ்வித பாதிப்புகளும் இல்லை என்பதுதான் அவர்களுடைய பதிலாக இருக்கிறது. இந்த நிலையிலே ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நாங்கள் செங்கடலிலே அமெரிக்காவினுடைய நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடாத்துவோம். எமது நாட்டுக்கு எதிராக யார் யாரெல்லாம் தாக்குதல் நடாத்த முன்வருகிறார்களோ அவர்கள் மீது தாக்குதல் நடாத்த நாங்கள் பின்னிற்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. சில முக்கியமான விடயங்கள், அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாகத்தான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஹவுதிகள் நடாத்தியிருந்தார்கள். ஹவுதிகளோடு தாக்குதல் நடாத்துவதற்கான வல்லமையை ஈரான் அவர்களுக்கு பின்புலத்திலிருந்து வழங்குகிறது என்பது அமெரிக்காவினதும் மேற்குலகினதும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. என்ற போதிலும் கூட ஹவுதிகள் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், பலஸ்தீன மக்கள் மீதான வன்முறைகள் எப்போது நிறுத்தப்படுமோ அப்போது நாங்கள் செங்கடல் மார்க்கத்திலே கப்பல்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துவோம் என்று. இதன் காரணமாக சுயஸ் கால்வாயூடான சர்வதேச வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருந்தது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இன்று வரை கிட்டத்தட்ட 100 கப்பல்களுக்கு மேல் தாக்கப்பட்டு விட்டன. அவைகளில் மிக பெரிய கப்பல்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. அவைகளில் பல கடலிலே மூழ்கடிக்கப்பட்டன, சில சிறைப்பிடிக்கப்பட்டன, அவைகளின் ஊழியர்கள் சிலர் கொல்லப்பட்டிருந்தார்கள்.
இவ்வாறான ஒரு சூழலிலே மத்திய தரை பிராந்தியத்தினுடைய இப்போதைய போர் முனைவு என்பது அமெரிக்காவுக்கும் ஹவுதிகளுக்கும் நேரடியாக மீண்டும் ஒரு முறை மாறியிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.